நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கம்போடியா சுற்றுலா தொடர்பான வீடியோ பதிவில் உங்களுடன் இணைந்து கொள்கிறேன். நான் கம்போடியா சென்றிருந்த நேரம் தாய்லாந்து எல்லையோரம் அங்கே யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் கம்போடியா எல்லைக்கு செல்ல வேண்டாம் என்று தமது நாட்டவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். உண்மையில் கம்போடியா தாய்லாந்துக்கிடையில் கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருந்தாலும் அது எல்லையில் மட்டும்தான் நடந்ததே தவிர பிற பகுதிகளில் அங்கு யுத்தம் நடப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியையும் நான் காணவில்லை. உண்மையில் 1000 வருட காலங்களாக, அதாவது அங்கோர்வட் இந்த கட்டப்பட்ட காலத்திலிருந்தே தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் ஒரு பகைமை முரண்பாடு இருந்து வந்திருக்கிறது. ஆனால் எப்பொழுதும் இரண்டு நாடுகளும் பகைமை பாராட்டின என்று சொல்ல முடியாது. சில நேரம் அவை நட்பாகவும் இருந்திருக்கின்றன. இந்த இடத்தில் ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்ல வேண்டும். இந்த அங்கோர்வட் கோயில் அமைந்திருக்கும் சியம் ரீப் என்ற நகரத்தின் பெயர் எப்படி வந்தது தெரியுமா? தாய்லாந்தின் பழைய பெயர் சியாம். 20ஆம் நூற்றாண்டு தொடக்கம் வரையில் தாய்லாந்து சியாம் என்ற பெயரில் தான் அழைக்கப்பட்டு வந்தது. மன்னர்கள் காலத்தில் சியாம் நாட்டிலிருந்து அடிக்கடி படையெடுப்புகள் நடந்துள்ளன. சியாம் படைகளை தோற்கடித்த இடம்தான் என்று சியாம் ரீப் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது கிமர் மொழியில் சியாம் ரீப் என்று சொன்னால் சியாமின் தோல்வி என்று அர்த்தம். இன்றைய நவீன காலத்தில் கம்போடியா ஒரு தற்காப்பு யுத்தம்தான் செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கம்போடியாவுடன் ஒப்பிட்டால் தாய்லாந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ வல்லரசு. அவர்களுடன் மோதும் அளவிற்கு கம்போடிய இராணுவத்திடம் அந்தளவு பலம் கிடையாது. அதே நேரம் கம்போடிய அரசில் உள்ளவர்கள் ஊழலில் திளைத்திருப்பதாலும் இராணுவத்தினரினால் கடுமையான எதிர்ப்பை காட்ட முடியாமல் இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒன்று சொல்லலாம். நான் அங்கு செல்வதற்கு சில தினங்களுக்கு முன்புதான் தாய்லாந்தின் விமானப்படைக்கு சொந்தமான அமெரிக்க F-16 விமானம் ஒன்று கம்போடியா நாட்டின் உள்பகுதிக்கு வந்து, அதாவது இந்த சியாம்ரீப் மாகாணத்தின் வடபகுதியில் கொண்டு போட்டுவிட்டு சென்றிருக்கிறது. கம்போடிய இராணுவத்திடம் விமான எதிர்ப்பு ஏவுகணை இருந்தும் தாய்லாந்து விமானத்தை தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்கிறார்கள். அந்த அளவு பலவீனமான நிலையில் தான் கம்போடிய இராணுவம் இருக்கிறது. இருப்பினும் தற்போது தாய்லாந்துடன் நடக்கும் இந்த எல்லை போரானது கம்போடியாவில் வறுமைப்பட்ட மக்களுக்கும், அதாவது ஊழலினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் ஒன்று சேர்த்து கம்போடிய தேசியவாதத்தை தூக்கி பிடிப்பதற்கு உதவி இருக்கிறது. உண்மையில் இந்த எல்லை பிரச்சினையில் தாய்லாந்து பக்கம்தான் பிழை இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஏற்கனவே இது தொடர்பாக அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நேரம் அந்த தீர்ப்பானது கம்போடியாவுக்கு சார்பாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கம்போடியாவின் வடபகுதியில் சில பிரதேசங்களை தன்னுடன் சேர்த்துக்கொள்ளும் நோக்கம் காரணமாக தாய்லாந்து அடிக்கடி அத்துமீறல்களை செய்து கொண்டிருக்கிறது. இந்த அத்துமீறல்கள் இன்று நேற்று தொடங்கியவை அல்ல. நவீன வரலாற்றை எடுத்து பார்த்தால் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் கம்போடியா, அதாவது பிரான்சின் கொலனியாக இருந்த காலத்தில் ஜப்பானின் உதவியுடன் அது சில பகுதிகளை ஆக்கிரமித்திருந்தது. உண்மையில் அதுதான் கம்போடியாவின் சுதந்திர போராட்டத்தின் தொடக்க புள்ளி என்றும் கூறலாம். பிரெஞ்சு காலனிய கல்வி கற்ற ஒரு சிறிய கிமர் மேட்டுக்குடியினரையும் சக்தி வாய்ந்த பௌத்த பிக்குகளையும் மேலும் நாட்டுப்புறங்களில் உள்ள வறுமைப்பட்ட விவசாயிகளையும் ஒன்று சேர்த்து ஒரு தேசிய இன அடையாளத்துடன் போராட்டம் நடத்துவதற்கு இந்த தாய்லாந்தின் ஆக்கிரமிப்பு தான் காரணமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்தில் பிரான்ஸ் கம்போடியாவை தனது காலனி என்று சொல்லவில்லை, அது ஒரு பாதுகாக்கப்பட்ட பிரதேசம் என்றுதான் அழைத்தது. பிரெஞ்சு காலனி ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு கம்போடியா ஒரு முக்கியமான பிரதேசமாக அவர்களுக்கு தெரியவில்லை. அநேகமாக கம்போடியாவில் எந்த பொருளாதார வளங்களும் இல்லை என்று புறக்கணித்திருக்கலாம். வியட்நாம் தான் பிரான்சின் முக்கியமான காலனியாக இருந்தது. கம்போடியாவை பொறுத்தவரையில் அவர்கள் அங்கு மன்னராட்சியை நிறுவிவிட்டு அந்த மன்னரை பின்னால் நின்று இயக்கிக் கொண்டிருந்தார்கள். அங்கு மேற்கத்திய பாணியிலான நிர்வாக கட்டமைப்பு, கல்வி போன்றவற்றை கொடுப்பதற்கு வியட்நாமியர்களைத்தான் அழைத்து வந்தார்கள். அந்த வகையில் பிரெஞ்சு கதைக்கக்கூடிய அல்லது பிரெஞ்சு கல்வி கற்ற வியட்நாமியர்கள் கம்போடியாவின் அரசு சேவைகளில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். பிரெஞ்சு காலனிய கல்வி கற்ற வியட்நாமிய அரசு ஊழியர்கள் மட்டுமல்லாது வியட்நாமிய சிறு வணிகர்களும் கம்போடியாவில் குடியேறினார்கள். இவ்வாறு கிட்டத்தட்ட அரை மில்லியன் வியட்நாமியர்கள் அந்த காலத்தில் கம்போடியாவில் இருந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று பின்னணியை நாங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் 20ஆம் நூற்றாண்டில் நடந்த போர்களுக்கு இந்த காலனிய கடந்த காலமும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக கிமர் ரூச் ஆட்சி காலத்திலாகட்டும், அதற்கு முன்பிருந்த CIA ஆதரவுடன் ஆட்சியை கைப்பற்றிய லொன் நெல் ஆட்சி காலத்திலாகட்டும், வியட்நாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கம்போடியாவில் இருந்த வியட்நாமியர்கள் வியட்நாமிய விஸ்தரிப்புவாதத்தின் பங்காளிகளாக கருதப்பட்டனர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரையிலான கம்போடிய வரலாறு முழுவதும் அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான போராட்டமாகத்தான் இருந்து வந்துள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியிலேயே பிரெஞ்சு காலனி ஆட்சியாளர்களுக்கு எதிரான கலவரங்கள் நாடு முழுவதும் வெடித்தன. பிரெஞ்சுக்காரர்கள் அதிக வரி விதித்ததால் வெகுண்டெழுந்த கம்போடிய விவசாயிகள் கலவரத்தில் ஈடுபட்டனர். இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் ஜப்பானிய படைகள் வந்தன. ஆனால் ஜப்பானியர்கள் தாய்லாந்துடன் நட்புறவை பேண விரும்பியதால் வடக்கில் இருந்த 2 கம்போடிய மாகாணங்களை அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின்னர் தான் அந்த மாகாணங்கள் மறுபடியும் கம்போடியாவுக்கு திருப்பி ஒப்படைக்கப்பட்டன. அந்நியர்களை நம்பி ஏமாந்த இந்த வரலாறு காரணமாக கம்போடியாவில் இடதுசாரிகளாக இருந்தாலும் வலதுசாரிகளாக இருந்தாலும் அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான உணர்வு அங்கே பரவலாக காணப்படுகின்றது. பிற்காலத்தில் உலகம் முழுவதும் பிரபலமான கிமர் ரூஷ் இயக்கம், அதன் தலைவர் போல்போட் எல்லோருமே இந்த அந்நிய வல்லரசுகளை நம்பி ஏமாந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக வந்தவர்கள்தான். யார் இந்த கிமர் ரூச், அந்த இயக்கம் எவ்வாறு உருவானது என்பன போன்ற விவரங்களை இன்னொரு காணொளியில் பார்க்கலாம்.